வணக்கம் நண்பர்களே. நம்ம தமிழ்நாட்டிலே சென்னை ICF ரயில் பெட்டி தொழிற்சாலையில் 1010 அப்ரண்டிஸ் வேலைகள் காலியாக இருக்க அஃபிஷியல் அறிவிப்பு வெளியானிருக்கு. தேர்வு கிடையாது. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மற்றும் ITI முடிச்சவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மொத்த காலியிடங்கள் 1010. பதவி ஃபிட்டர், காலியிடம் 180. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு மற்றும் ITI முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு 5ஆம் வயது முதல் 25 வயது வரை. ex-ITI. சம்பளம் ரூபாய் 7000. பதவி எலக்ட்ரிக்கல், காலியிடம் 160. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு மற்றும் ITI முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு 5ஆம் வயது முதல் 25 வயது வரை. சம்பளம் ரூபாய் 7000. பதவி வெல்டர், காலியிடம் 180. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு மற்றும் ITI முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு 5ஆம் வயது முதல் 25 வயது வரை. சம்பளம் ரூபாய் 7000. பதவி மாசினிஸ்ட், காலியிடம் 50.
கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு மற்றும் ITI முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு 5ஆம் வயது முதல் 25 வயது வரை. சம்பளம் ரூபாய் 7000. பதவி கார்பெண்டர், காலியிடம் 50. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு மற்றும் ITI முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு 5ஆம் வயது முதல் 25 வயது வரை. சம்பளம் ரூபாய் 7000. பதவி பெயிண்டர், காலியிடம் 50. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு மற்றும் ITI முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு 5ஆம் வயது முதல் 25 வயது வரை. சம்பளம் ரூபாய் 7000. பதவி MLD radiology pathology புதியவர்கள், காலியிடம் ஒவ்வொன்றுக்கு 5. கல்வித் தகுதி 12ஆம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு 5ஆம் வயது முதல் 22 வயது வரை. சம்பளம் ரூபாய் 7000. தேர்வு முறை: விண்ணப்பதாரர்கள் தகுதியின் அடிப்படையில் மெரிட் லிஸ்ட் மற்றும் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பக் கட்டணம் பொதுப்பிரிவு OBC EWS ரூபாய் 100.
SC, SDPW D woman கட்டணமில்லை. விண்ணப்பிக்கும் திகதிகள்: விண்ணப்பம் செய்ய கடைசி நாள் 11 ஆகஸ்ட் 25. இதுபோன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.